கிறிஸ்து இயேசுவில் எனக்கு அருமையான சகோதரர் சகோதரிகளே, குழந்தை இயேசுவின் புனித தெரேசா திருவிழாவை கொண்டாடுவதற்காக நாம் இன்று முதல் நவநாள் எடுக்கின்றோம். இந்த நாள்களில் நமக்கு புனித தெரேசாவின் வாழ்விலிருந்து சில முன்மாதிரியான காரியங்களை நாமும் கடைபிடித்து வாழ வேண்டும். ஒரு புனிதர் எதற்காக ஒரு பங்கிற்கு கொடுக்கப்படுகிறார், ஒரு பங்கு மக்களுக்கு கொடுக்கப்படுகிறார் என்றால், அந்த பங்கிலே உள்ளவர்கள் அந்த புனிதரிடம் விளங்கிய பண்புகளை, சிறப்பான குணநலன்களை தம்முடையதாக ஏற்று அதை வாழ்ந்து காட்ட வேண்டும். அவர் காட்டிய புனிதத்தின் பாதையில் நடைபயில வேண்டும். இவ்வாறு விண்ணகம் வந்து சேர வேண்டும் என்றுதான் புனிதரை நமக்கு கொடுக்கின்றார். எனவே நமக்கு கொடுக்கப்பட்ட பாதுகாவலராக தரப்பட்ட புனிதை குழந்தை இயேசுவின் புனித தெரேசா. அன்புக்குரியவர்களே, இவர் பிரான்ஸ் நாட்டிலே அலன்சோன் என்ற ஊரிலே பிறந்தார். இந்த இடத்திற்கு நான் பிரான்ஸ் நாட்டிலே படித்து கொண்டிருந்த பொழுது ஏறக்குறைய 3-4 முறை சென்றிருக்கின்றேன். அவர் பிறந்த வீட்டை, அவர் வாழ்ந்த குடும்ப வீட்டை நான் பார்த்திருக்கின்றேன். சிறுபிள்ளையாக அவர் பயன்படுத்திய தொட்டில், விளையாட்டு பொம்மைகள், ஆடைகள் அனைத்தும் அங்கே வைத்து அலங்கரித்திருக்கிறார்கள். ஆகவே அவர் ஒரு மிக பக்தியுள்ள குடும்பத்திலே பிறந்தார். அவருடைய பெற்றோருடைய ஆசை என்னவென்றால், திருமணத்திற்கு முன்பாக இருவரும் விரும்பி இருந்தார்கள். அந்த தந்தையும் தாயும் துறவியாக வாழ்வு மேற்கொள்ள வேண்டும் என்பதுதான் அவர்களுடைய விருப்பம். ஆனால் கடவுளின் விருப்பம் வேறு மாதிரியாக இருந்தது. இருவரும் கடைசியிலே துறவற வாழ்வை தாங்கள் எதிர்பார்த்தபடி மேற்கொள்ள முடியாமல் திருமண வாழ்விலே, இல்லற வாழ்விலே இணைந்தார்கள். கடவுள் அவர்களுடைய திருமண வாழ்வை நிறைவாக ஆசீர்வதித்து அவர்களுக்கு 9 குழந்தைகளை கொடுத்தார். நவரத்தினங்களாக 9 குழந்தைகளை கொடுத்தார்.
அதிலே முதல் குழந்தை கர்மேல் மடத்திலே சேர்ந்து கார்மேல் அருள் சகோதரியாக மாறினார். உங்களுக்கு தெரியும், கார்மேல் மடம் என்பது நமக்கெல்லாம் வெகு தொலைவிலே இல்லை. நம்முடைய கோவிலுக்கு பின்னாலேயே கார்மேல் மடம் இருக்கின்றது. ஆகவே இத்தகைய கார்மேல் மடத்திலே அவர் பிறந்த ஊருக்கு அருகிலே உள்ள லிஸ்யு என்ற ஊரிலே இருக்கின்றது. அங்கே அவர் சேர்ந்து அருள் சகோதரியாக 4 சுவற்றுக்குள் ஜபத்திலும் தவத்திலும் தம்முடைய வாழ்வை கழித்தார். அக்காவினுடைய வாழ்வை பார்த்த இந்த சிறுமி 9வதாக பிறந்த தெரேசாவும் நானும் அக்காவை போல் கார்மேல் மடத்திலே சேர வேண்டும், கார்மேல் அருள் சகோதரியாக என் வாழ்க்கையை கடவுளுக்கு அர்ப்பணிக்க வேண்டும் என்று விரும்பினார். எனவே அவர் பெற்றோரிடம் சொன்னார். பக்தி உறுதிய அந்த குடும்பத்தார் அதை ஏற்றுக்கொண்டார்கள். இவ்வாறு ஏற்றுக்கொண்ட பிறகு அப்போதே வயது அவருக்கு 9 தான். அவர்கள் ஆயரை சென்று, தங்கள் மறைமாவட்ட ஆயரிடம் சென்று, எங்கள் மகள் துறவற வாழ்வை மேற்கொள்ள விரும்புகிறார், அனுமதி தர வேண்டும் என்று கேட்க ஆயர் மறுத்துவிட்டார். இவ்வளவு சிறிய வயதிலே முடியாது என்று. மீண்டும் மீண்டும் 2-3 முறை சென்று ஒவ்வொரு கட்டத்திலும் கேட்கிறார்கள். ஆனால் வாய்ப்பு கொடுக்கப்படவில்லை. கடைசியாக இந்த சிறுமிக்கு 15வது வயது நடக்கின்ற போது தந்தையை அழைத்து கொண்டு ரோமைக்கே செல்லுகிறார்கள். பிரான்ஸ் நாட்டிலிருந்து ரோமைக்கு சென்று திருத்தந்தை 13ஆம் லியோ அவர்களை சந்தித்து, எங்கள் மகள் அல்லது அந்த பெண்ணை கேட்கின்றார், நான் கர்மேல் மடத்திலே துறவற அருள் சகோதரியாக என் வாழ்வை கடவுளுக்கு ஜபத்திலும் தவத்திலும் அர்ப்பணிக்க விரும்புகிறேன், எனக்கு அனுமதி கொடுங்கள் என்று கேட்கின்றார். திருத்தந்தை பார்த்துவிட்டு சொல்லுகிறார், 15 வயது என்பது சிறு வயதுதான், அனுமதி கொடுப்பது சிறிது கஷ்டம்தான், இருந்தாலும் கூட உன்னுடைய ஜப வாழ்வு, நீ கொண்டிருக்கின்ற ஆர்வம், பக்தி, ஈடுபாடு இவற்றையெல்லாம் முன்னிட்டு நான் உனக்கு மிகச்சிறப்பான அனுமதி கொடுக்கிறேன். நீ 15வது வயதை முடித்ததும் அந்த கர்மேல் மடத்திலே சேர்ந்து அருள் சகோதரியாக பணியாற்றலாம் என்று சொல்லுகின்றார். அதே போன்று தான் அக்கா வாழ்ந்த அதே மடத்தில் 16ஆம் வயது தொடங்குகின்ற வேளையிலே அவர் சென்று அடைகின்றார்.
அங்கே அவர் 9 ஆண்டுகள் தான் வாழ்கின்றார் துறவற வாழ்வு. அந்த 9 ஆண்டுகளிலே அவருடைய வாழ்க்கையிலே நாம் பார்க்கக்கூடிய முக்கியமான சில காரியங்கள், ஒன்றாவது, அவர் குழந்தை உள்ளம் படைத்தவராக மிக எளிமையானவராக இருந்தார். இரண்டாவதாக, அவரிடம் தாழ்ச்சி, ஆழ்ந்த தாழ்ச்சி, கிறிஸ்துவை போன்ற ஒரு தாழ்ச்சி அவரிடம் காணப்பட்டது. மூன்றாவதாக, அவர் கிறிஸ்துவை போல் தம்மையே பழிப்பொருளாக உடல் பொருள் ஆவி அனைத்தையும் தம்முடைய சிலுவைகளையெல்லாம் சுமந்து கொண்டு கடவுளுக்கு ஒப்பு கொடுத்து கல்வாரியிலே இயேசு பலியானது போல தம்மையே பழிப்பொருளாக ஒப்பு கொடுக்கும் ஆவல் கொண்டவராக இருந்தார். நான்காவதாக, இறை அன்பில் அவர் சிறந்து விளங்கினார். ஐந்தாவதாக, தம்முடைய இறை நம்பிக்கையிலும் அவர் சிறந்து விளங்கினார் என்று நாம் பார்க்கின்றோம். இவ்வாறு தம்முடைய துறவற வாழ்வை இறைவனுக்கு ஏற்ற வகையிலே ஓர் அருமையான வாழ்வாக அவர் வாழ்ந்து கொண்டிருந்தார். அவருடைய எண்ணமெல்லாம், நான் தவ வாழ்வை மேற்கொள்ள வேண்டும், அதனால் ஆன்மாக்கள் ஈடேற்றம் பெற வேண்டும் என்று விரும்பினார். அவர் வாழ்ந்த அந்த லிசியு நகருக்கு மிக அருகிலேயே ஒரு சிறை கைதி இருந்தார். அந்த கைதியின் பெயர் பிரான்சினா. அவர் கொலை குற்றம் சாற்றப்பட்டவர். கொலை குற்றமும் உறுதி செய்யப்பட்டது. எனவே அவருக்கு மரண தண்டனை விதிக்கப்பட்டது. அவர் சாகும் நேரம் நெருங்குவதால் பல்வேறு குருக்கள், துறவிகள் அவரை சந்தித்து அவரை மனமாறச் செய்ய வேண்டும் என்று சென்றார்கள். ஆனால் அவர் யாரையும் ஏற்றுக்கொள்ள தயாராக இல்லை, பார்க்கவும் விரும்பவில்லை. கடவுளை மிக கேவலமாக, மிக இழிவாக பழித்துரைத்து அவர் பேசிக்கொண்டிருந்தார். தீய சொற்களால் கடவுளை சாடினார். இதை எல்லாரும் அறிந்தார்கள். நம்முடைய சகோதரி குழந்தை இயேசுவின் புனித தெரேசாவும் இதை கேள்விப்பட்டார். ஆகவே அவருடைய எண்ணமெல்லாம் என்ன என்றால், ஓர் ஆன்மா நரகத்திற்கு சென்றுவிடக்கூடாது, அந்த ஆன்மா அறியாமையால் செய்கின்றது இந்த குற்றத்தை, அந்த ஆன்மாவை கடவுள்தாமே பாதுகாக்க வேண்டும். நான் அவருக்காக ஜெபிக்கிறேன், அவருடைய மனமாற்றத்திற்காக ஜெபிக்கிறேன், என்னுடைய ஒருத்தல் முயற்சிகளையெல்லாம் அவருக்காக நான் செய்கிறேன் என்று சொல்லி அவர் செய்தார்.
அதன் பயனாக அந்த கைதியும் தூக்கிலிடப்படும் நாள் வந்தது. தூக்கு போடுகின்ற மேடையிலே அவர் நிற்கின்றார். அந்த நேரத்திலே ஒரு கப்புச்சின் சபை குரு உள்ளே வருகின்றார். இந்த கைதியை நெருங்குகிறார். இந்த பிரான்சினா என்ற மனிதர் திடீரென்று ஒரு மனமாற்றம் அடைகிறார். அந்த குருவானவர் கையிலே கொண்டு வந்திருந்த பாடுபட்ட சுருவத்தை வாங்கி, சிலுவையை வாங்கி அதை முத்தி செய்து பிறகு தம்முடைய மரணத்தை ஏற்றுக்கொண்டார். அவர் மனம் மாறியவராக ஒரு மிகப்பெரிய கடவுளை இழிவாக பேசிய கைதி, கொலை குற்றவாளி மனம் மாறினார், மரண தண்டனை அடைந்தார் என்று செய்தித்தாளிலே அடுத்த நாளிலே வெளியான செய்தி அந்த அன்னை, அந்த குழந்தை தெரசாவுக்கு மகிழ்ச்சியை கொடுத்தது. அதன் காரணமாக அவர் என்ன செய்தார்? இதில் நான் மகிழ்ச்சி அடைவதற்கோ பெருமைப்படைவதற்கோ ஒன்றுமில்லை, மாறாக என்னுடைய கடமை என்ன? எத்தனை ஆன்மாக்களை மீட்க முடியுமோ அத்தனை ஆன்மாக்களுக்காகவும் நான் ஜெபிக்க வேண்டும் என்று அவர் ஜெபிக்கும் பணியையும் ஆன்மாக்களை மீட்பதற்காக தம்முடைய துறவற வாழ்விலே தன்னால் முடிந்த எல்லா தவ முயற்சிகளையும் அவர் தொடர்ந்து மேற்கொண்டார் என்றும் பார்க்கின்றோம். இவருடைய வாழ்க்கையிலே அந்த நான் சொன்னது போல முதலிலே குழந்தை உள்ளம் இருந்தது. நாமும் கடைபிடிக்க வேண்டிய பண்புகள் என்று சொல்லுகின்ற போது அவரை போல் குழந்தை மனம் படைத்தவராக இருக்க வேண்டும். இந்த முதல் வாசகம் எசாயா இறைவாக்கினர் எழுதிய நூலிலிருந்து 66ஆம் அதிகாரத்திலிருந்து வாசிக்கப்பட்டது. அதிலே ஒரு பெண்மணியைப் போல, ஒரு தாயைப் போல கடவுள் இருக்கிறார். அவர் சியோன் மீது தங்கியிருக்கின்றார். ஆகவே அந்த சியோன் நகர் கடவுளின் நகர். ஆகவே அந்த இஸ்ரேல் மக்களை கடவுள் ஒரு குழந்தையாக பாவித்து அவர் சொல்லுகிறார், நான் மார்போடு அணைத்துக் கொள்வேன் என்றெல்லாம் சொல்லுகின்றார். ஆகவே கடவுள் தம்முடைய மக்களை ஒரு குழந்தையாக, சிறு குழந்தையாக ஏற்றுக்கொள்ளுகிறார். நற்செய்தியிலும் அதைத்தான் வாசிக்க கேட்டோம். ஒரு சிறு குழந்தையாக நாம் மாறாவிடில் விண்ணரசில் நுழைய முடியாது என்று மத்தேயு 18 வாசிக்க கேட்டோம். எனவே இவ்வாறு நாம் கடவுளின் குழந்தையாக மாற வேண்டும். கடவுளின் குழந்தை என்று சொல்லுகின்ற போது குழந்தை தெரேசா தம்முடைய வாழ்வை கடவுளின் கையிலே ஒப்படைத்தார். ஒரு குழந்தை எவ்வாறு தன் தாயிடம் தன்னையே முழுமையாக கையெழுத்து விடுகிறதோ, எதை பற்றியும் கவலைப்படாமல் இருக்கின்றதோ, என் தாய் என்னை பார்த்து கொள்வார் என்று, அந்த மனநிலையிலே அவர் வாழ்ந்தார். கடவுள் அந்த குழந்தையாக அவரை ஏற்றுக்கொண்டார் என்று நாம் பார்க்கின்றோம். எனவே அன்புக்குரியவர்களே, நாமும் நம்முடைய வாழ்க்கையிலே ஒரு குழந்தையாக மாற வேண்டும். குழந்தை என்றால் கபடற்றவராக, மாசு இல்லாதவராக, பாவம் இல்லாதவராக, தூயவராக நாம் வாழ வேண்டும் என்பதே கடவுளின் விருப்பம். ஆகவே குழந்தை இயேசுவின் தெரேசா என்று சொல்லுகின்ற போது நாமும் குழந்தையாக மாற வேண்டும். அவர் கொண்டிருந்த குழந்தைக்குரிய பண்புகளையெல்லாம் நாம் நம்முடைய பண்புகளாக ஏற்று வாழ்வதற்கு முயற்சி செய்ய வேண்டும். இரண்டாவதாக, அவரிடம் மிகுந்த தாழ்ச்சி காணப்பட்டது. நம் ஆண்டவர் இயேசு எவ்வாறு தம்மையே தாழ்த்தி கொண்டாரோ அதேபோல் தெரேசாவும் தம்மையே தாழ்த்தி கொண்டார். கடவுள் நிலையில் விளங்கிய நம் ஆண்டவர் ஒரு அடிமையைப் போல இவ்வுலகிலே சாதாரண மனிதனாக பிறந்து அடிமைக்குரிய பணிகளை செய்து ஒரு சாவை ஏற்றுக்கொள்கிறார். சீடர்களின் பாதங்களையெல்லாம் கழுவுகின்றார். அந்த அளவுக்கு தம்மையை தாழ்த்தி கொண்டு சிலுவையை சுமந்து ஒரு கள்வனை போல சிலுவையில் அறையப்பட்டு இறக்கிறார். ஆகவே ஆண்டவர் இயேசுவிடம் விளங்கிய தாழ்ச்சி இந்த புனிதையால் பின்பற்றப்பட்டது ஓரளவுக்காவது என்று நாம் சொல்ல முடியும். அதே போன்றுதான் அன்னை மரியாவும் தாழ்ச்சியோடு இருந்தார். இதோ ஆண்டவருடைய அடிமை, உம் சொற்படியை எனக்கு நிகழட்டும் என்று மரியா சொன்னார். ஆகவே இவர் கடவுளுடைய விருப்பம் தம்முடைய வாழ்விலே நிறைவேற வேண்டும் என்று அந்த கடவுளின் விருப்பத்திற்காக தம்மையே கையளித்தார். அத்தகைய ஒரு மனநிலை நம்முடைய வாழ்விலும் இருக்க வேண்டும். நாம் நம்முடைய விருப்பத்தையே செய்ய வேண்டும் என்று நினைக்கின்றோம். ஆனால் கடவுள் விரும்புவது என்ன? என் விருப்பப்படி நீ வாழ வேண்டும். உன்னுடைய அகங்காரம், உன்னுடைய ஆணவம், உன்னுடைய தற்பெருமை, உன்னுடைய வசதிகள், பணம், காசு, வீடு, சொத்து இவற்றையெல்லாம் விட நான் விரும்புவது உன்னுடைய தாழ்ச்சியே என்று சொன்னார். அத்தகைய ஒரு தாழ்ச்சியை இந்த புனிதை கொண்டிருந்தார். எனவே நாமும் தாழ்ச்சி என்ற பண்பை, அந்த ஒரு புண்ணியத்தை நம்முடைய வாழ்விலே கடைபிடித்து வாழ்வதற்கு முயற்சிகள் மேற்கொள்ள வேண்டும். மூன்றாவதாக நான் சொன்னேன், அவர் தம்மையே ஒரு பழிப்பொருளாக கடவுளுக்கு அர்ப்பணித்தார். நம் ஆண்டவர் இயேசு தம்மையே நமக்காக ஒரு பாஸ்கா பலியாக, ஒரு பாஸ்கா ஆடாக, உலகின் பாவங்களை போக்கும் செம்மறியாக கையளித்தார் என்று பார்க்கின்றோம். அந்த பலியினால்தான் நாம் வாழ்வு பெறுகிறோம்.
அந்த பலிப்பொருளாக அவர் தம்மையே ஒப்பு கொடுத்தார். ஒவ்வொரு திருப்பலியிலும், அது இன்றும் சரி என்றும் சரி, ஒவ்வொரு திருப்பலியிலும் நாம் பலிப்பொருளாக நம் ஆண்டவர் இயேசுவின் திருவுடலையும் திரு இரத்தத்தையும் விண்ணக தந்தைக்கு ஒப்பு கொடுத்து அதையே நாம் திருவுணவாக அருந்தி மகிழ்கிறோம். ஆகவே தம்முடைய வாழ்வையே அவர் கடவுளுக்கு ஒரு பலிப்பொருளாக பலியாக்கினார் என்று பார்க்கின்றோம். ஒரு நற்கருணை வாழ்வை அவர் வாழ்ந்தார் என்று நாம் சொல்லலாம். எனவே அத்தகைய ஒரு பண்பு நம்மிடத்திலே காணப்பட வேண்டும். நான்காவதாக, அவரிடம் இறை அன்பு மிகுந்திருந்தது. யாரிடமெல்லாம் இறை அன்பு இருக்கிறதோ அவர்கள்தான் பிறர் அன்பு மிக்கவராக இருப்பார்கள். இறை அன்பு இல்லாதவர்களுக்கு பிறர் அன்பு வராது. பவுலடியார் சொல்வது போல, ஒருவர் கடவுளை அன்பு செய்கிறேன், கடவுளை அன்பு செய்கிறேன் என்று சொல்லிக்கொண்டு தன் சகோதரனை, கண்ணால் காணும் சகோதரனை அன்பு செய்யாவிட்டால் அவர் கண்ணால் காண முடியாத கடவுளையும் அன்பு செய்ய முடியாது என்று கூறுகின்றார். ஆகவே அத்தகைய ஒரு அன்பு செய்யக்கூடிய அந்த ஒரு பணியை அவர் செய்தார். இறை அன்பு மிகுந்தவராக இருந்தார். அதனால்தான் பிரான்சினா என்ற அந்த ஒரு கைதிக்காக அவர் ஜெபித்தார். அவர் மனம் மாறினார் என்று பார்க்கின்றோம். கடைசியாக இறை நம்பிக்கை மிகுந்தவராக இருந்தார். தம்முடைய வாழ்க்கையிலே அவர் எதையும் எதிர்பார்க்கவில்லை. தம்முடைய எளிமை, தம்முடைய தாழ்ச்சி, தம்முடைய பொறுமை இவை எல்லாவற்றையும் கடைபிடித்தார். அவர் கூறுகின்றார், கடவுளை அடையக்கூடிய சிறிய வழி, the little வே என்பது இதுதான். இந்த குறுகிய வழி, சிறிய வழி, இதைத்தான் நான் கடைபிடிக்கிறேன், இதுதான் வாழ்வுக்கு நம்மை அழைத்து செல்கின்றது என்று கூறுகின்றார். நம் ஆண்டவர் இயேசுவும் கூறுகிறார், அழிவுக்கு செல்லும் பாதை அகலமானது, பாவத்திற்கிட்டு செல்லும் வாழ்க்கை அகலமானது, விசாலமானது, நம் விருப்பம் போல் அதிலே பயணிப்போம். ஆனால் வாழ்வுக்கு, நிலை வாழ்வுக்கு கடவுளிடம் நம்மை அழைத்து செல்லுகின்ற பாதை என்பது குறுகலானதாக இருக்கும், ஒடுக்கமானதாக இருக்கும், அதிலே பயணிப்பது கஷ்டமாக இருக்கும், மேடு பள்ளங்கள் இருக்கும். அவற்றையெல்லாம் நாம் தாங்கி கொண்டு நடந்தால் நிச்சயமாக அந்த பயணத்தின் முடிவில் நாம் கடவுளை கண்டடைவோம் என்று கூறப்படுகிறது. அத்தகைய ஒரு வாழ்வைத்தான் இந்த புனிதையை பின்பற்றினார். இவர் தம்முடைய வாழ்வையே ஒரு வாழ்க்கை சரித்திரமாக எழுதி வைத்திருந்தார். அதைத்தான் ஓர் ஆன்மாவின் வரலாறு என்ற நூலாக புத்தக வடிவிலே கடைகளில் கிடைக்கின்றது. நம்மிலே பலர் அதை வாங்கியிருப்போம், படித்திருப்போம். அவருடைய ஆன்மீகம், அவருடைய வாழ்வு அதிலே மிக தெளிவாக, மிக விளக்கமாக எழுதப்பட்டிருப்பதை பார்க்கின்றோம். புனித சவேரியார் நமக்கு மறைபரப்பு நாடுகளின் பாதுகாவலராகவும் இந்த மறைபரப்பு பணியின் பாதுகாவலராகவும் கொடுக்கப்படுகிறார். ஏனென்றால் அவர் இந்தியாவுக்கு வந்தபோது ஏராளமான ஆன்மாக்களை மீட்டார், திருமுழுக்கு கொடுத்து மீட்டார், கடவுள் பக்கம் கொண்டு வந்தார், நிலைவாழ்வுக்கு வழிவகுத்தார் என்று பார்க்கின்றோம். அதே அளவுக்கு ஏறக்குறைய அதே எண்ணிக்கைக்கு இந்த குழந்தை இயேசுவின் புனித தெரேசாவும் 4 சுவற்றுக்குள் தம்முடைய மடத்திலே வாழ்ந்தாலும் அவர் கார்மேல் மடத்திலே இருந்து கொண்டே எவ்வளவு உருக்கமாக பக்தியாக இடைவிடாது ஆன்மாக்களுக்காக ஜெபித்தார் என்று சொன்னால் அந்த அளவுக்கு அவர் ஆன்மாக்கள் மீட்படைய உதவி செய்தார். எனவேதான் நற்செய்தி அறிவிப்பு பணியின் பாதுகாவலராக, மறைபரப்பு பணியின் பாதுகாவலராக, முதல் பாதுகாவலராக புனித சவேரியார் இருக்கின்றார். இரண்டாவது பாதுகாவலராக நம்முடைய குழந்தை இயேசுவின் புனித தெரசா இருக்கின்றார். அன்புக்குரியவர்களே, இவ்வாறு தம்முடைய வாழ்வு கடவுளுக்கு உகந்த வாழ்வாக அவர் அர்ப்பணித்தார். நாமும் அவரிடம் விளங்கிய அந்த நற்பண்புகளை எல்லாம் நம்முடைய பண்புகளாக இறைவன் நமக்கு தர வேண்டும். புனித இயேசுவின் குழந்தை தெரேசா நமக்காக பரிந்து பேசி அவற்றை பெற்றுத்தர வேண்டும் என்று இத்திருப்பலியில் நாம் மன்றாடி கேட்போம். கடவுள் நமக்கு தெரேசாவின் நூற்றாண்டு புனிதர்பட்ட விழாவை கொண்டாட தயாரிக்கும் வேளையில் நமக்கு அந்த அருள் உதவியை அவருடைய பரிந்துரைகளால் பெற்றுக் கொடுப்பாராக.